அனைவருக்கும் வணக்கம். இது சாரதி லா ஸ்டடீஸ். நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், புது சப்ஜெக்ட் பார்த்தீங்கன்னா இந்த கம்பெனி லா பற்றி பார்க்க போகிறோம். இதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோஸ் பார்த்துருக்கோம். இன்னைக்கு ஹேண்டில் பண்ணக்கூடிய டாபிக் கம்பெனி லா, அதோடைய இன்ட்ரோடக்ஷன் வீடியோவை நம்ம பார்க்க போகிறோம். கம்பெனி லான்னா என்ன, அது எப்படி இருக்கும், அதை எப்படி நம்ம கையாளணும், அதை எப்படி படிக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம மிக எளிமையாக அந்த பேப்பரை கிளியர் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா what is company law, company லானா என்னையா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதற்குண்டான பதில் தான் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல அரே பண்ணி அரே பண்ணி சொல்லப்பட்டிருக்கு. கம்பெனி என்கின்ற வார்த்தை பார்த்தீங்கன்னா லத்தீன் வேர்ட்லேருந்து வந்த வார்த்தைகளாக இந்த இடத்துல பார்க்கப்படுது. ஒன்று பார்த்தீங்கன்னா காம் அப்படின்றாங்க, சிஓஎம் அப்படின்றாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா பேனிஸ். அதற்குண்டான தமிழ் டெஃபினிஷன் தான் இந்த இடத்துல தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. கம்பெனி என்கின்ற வார்த்தை லத்தீன் வார்த்தைகளான காம், ஓகேங்களா, சிஓஎம் என்பதிலிருந்து வந்தது. ஃபர்ஸ்ட் ஒன் முடிஞ்சிச்சா? அதாவது ஒன்றாகன்னு அர்த்தம். இந்த காமுடைய மீனிங் என்ன? ஒன்றாகன்னு அர்த்தம். மற்றும் பானிஸ் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொட்டி அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பிரெட், இந்த இடத்துல பிரெட்னு இருக்கா? ஓகே. இந்த வார்த்தை முதல் முதலில் வணிகர்கள் ஒன்று கூடும் போது, ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் மேன்லாம் இருக்காங்க பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் அவங்களாம் பார்த்தீங்கன்னா ஒன்றா ஒன்றா கூடி பேசுவாங்க போல். கதைகளை பேசும்போதும் பகிர்ந்து கொள்வதும் ஒன்றாக சாப்பிடுவதும் மற்றும் வர்த்தகம் செய்வதும் ஆகியவற்றை விவரிக்கிறது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இந்த பேனிஸும் இந்த காமும் சேர்ந்தது தான் இந்த கம்பெனி என்கின்ற வார்த்தை அப்படின்றத நம்ம நினைவில் வச்சுக்கணும். அதான் இங்கே ஆங்கிலத்தில் போட்டிருக்கு. காம்னா டூகெதர்னு அர்த்தம், பேனிஸ்னா பிரெட்னு அர்த்தம். பிரெட்னா நம்ம சாப்பிட்ற அந்த ரொட்டி தான். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா company means incorporated association of person அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. அதில் ரெண்டு பர்சன் இந்த இடத்துல சொல்கிறாங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா நேச்சுரல் பர்சன் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஆர்டிஃபிஷியல் பர்சன் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. நேச்சுரல்னா யாரு? நீங்கள், நான், உங்களுடைய நண்பர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா நேச்சுரல் பர்சன்ஸாக வருவோம். இவங்களாம் பார்த்தீங்கன்னா ஷேர் ஹோல்டர்ஸாகவும் இருக்கலாம், அப்படின்னா டேரக்டராக டேரக்டர்ஸாக இருக்கலாம். இந்த மாதிரியான நபர்கள் நேச்சுரல் பர்சன் அப்படின்ற பதத்தில் வருவாங்க. ஆர்டிஃபிஷியலில் வர்றது பார்த்தீங்கன்னா கம்பெனி, இந்த இடத்துல கம்பெனியும் ஆட் பண்ணிக்கிங்க, அதுக்கப்புறம் ஃபேர்ம், அதுக்கப்புறம் ட்ரஸ்ட்டு, இன்னும் இதில் இதன் வகையில் வரக்கூடிய மற்ற எல்லாமே. இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உயிரோடு இருக்கும் நபர்களையே நபர்களான எல்லாரும் ஒன்று சேர்ந்து உயிரற்ற நிலையில் இருக்கும் ஒரு நிறுவனத்தை உருவாக்குவது அப்படின்ற கான்செப்ட் தான். இதில் நேச்சுரல் பர்சனும் இன்வால்வ் ஆயிருக்காங்க, நம்ம உருவாக்கின ஆர்டிஃபிஷியல் பர்சனும் உருவாக்கியிருக்காங்க. இவர்களுக்கு இப்போ நேச்சுரல் பர்சனுக்கு டெத்துன்றது எப்போனா ஒரு நேரத்தில் வந்து தான் ஆகணும் இல்லையா? வய வயதா வயதின் மூப்பின் அடிப்படையிலோ இல்லை அவங்க வந்து இந்த கம்பெனியை விட்டு விலகும் போதோ இவங்க இந்த நிறுவனத்தை விட்டு விலகுவாங்க. அப்படியாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நேச்சுரல் பர்சனுடைய கான்செப்ட் முடிவுக்கு வருது. அதே போல தான் இந்த ஆர்டிஃபிஷியல் பர்சனுக்கும் ஒரு முடிவு இருக்கின்றது அப்படின்ற மாதிரி சொல்லப்படுகின்றது. அது எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கம்பெனியை மூடும் பொழுது, வைண்ட் அப் பண்ணும் பொழுது அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. கம்பெனின்றது தன்னைத்தானே மூடிக்காது, ஓகேங்களா? மனித தவறாலும், அதாவது நேச்சுரல் பர்சனுடைய மிஸ்டேக்கால தான் கம்பெனி மூடுற நிலைமைக்கு வரும்ன்றதை நம்ம இந்த நேரத்தில் நினைவில் வச்சுக்கணும். What you mean incorporate அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன்றாகன்னு அர்த்தம், ஒன்றாக சேர்ந்து அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? Section twenty two sub clause twenty define பண்ணி சொல்லுது கம்பெனி ஆக்ட் டூ தௌசண்ட் தேர்ட்டீனில். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா two thousand sorry one nineteen fifty சிக்ஸில் ஒரு கம்பெனி ஆக்ட் இருந்து அது ரீப்ளேஸ் ஆகி டூ தௌசண்ட் தேர்ட்டீன் இப்போ நவ் டேஸ் நம்ம படிச்சுட்டு இருக்கோம். இதுதான் பார்த்தீங்கன்னா கரண்ட்டில் இருக்கக்கூடிய கான்செப்ட். கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும் ஆர்டிஃபிஷியல் பர்சன்னா யாருன்றது தெரிஞ்சிருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் இருபத்தி ஒன்பது சாப்டர்ஸ் இருக்குது. ஓகேங்களா? இந்த கம்பெனி லாவில் மொத்தம் இருபத்தி ஒன்பது சாப்டர்ஸும் நானூற்றி எழுபது செக்ஷன்ஸும் இருக்குது. அதை ஏழு ஷெடியூல்டாக பிரித்து வச்சுருக்காங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா கம்பெனி லாவுடைய ஒரு அறிமுக வீடியோ. உங்களுடைய ஆன்சர் ஷீட்டில் ஏதாவது ஒரு இடத்துல நீங்கள் இதை நுழைச்சி எழுதுறதுக்கு நீங்கள் ட்ரை பண்ணணும். இன்ட்ரோடக்ஷன் அப்படி போட்டுட்டீங்கன்னா கண்டிப்பாக இவ்வளோ விஷயத்தையும் எழுதிடணும். நீங்கள் ஒரு பக்கத்துக்கு எழுதிட்டு அதுக்கப்புறம் அவங்க கேட்ட கொஸ்டினுக்கு உண்டான பதிலை நம்ம எழுதுறதுக்கு தயாராக இருக்கணும். கொஸ்டின் கேட்கலையே அப்படின்றத விட கேட்ட கொஸ்டினுக்கு உண்டான பதிலை நம்ம தயார் பண்ணி இந்த கொஸ்டினை உள்ளே புகுத்தி எழுதுறது தான் நம்மளுடைய திறமை. What is கம்பெனின்னு போட்டால் யாரும் உங்களை திட்ட போகிறதுக்கு ஆள் கிடையாது, கரெக்ஷன் பண்ணுறவங்க. ஸோ what is கம்பெனின்னு போடும்போதே உங்களுக்கு கிட்டத்தட்ட இவ்வளோ விஷயங்கள் உள்ளே வந்துடும். இருபத்தொம்போது சாப்டர் ஞாபகம் வச்சுக்க போகிறீங்க, நானூற்றி எழுபது செக்ஷனை ஞாபகம் வச்சுக்க போகிறீங்க, ஏழு ஷெட்யூல்டை ஞாபகம் வச்சுக்க. இவ்வளோ தான் நீங்கள் ஞாபகம் வச்சுக்க வேண்டிய விஷயமே. மற்றபடி எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்கள் தான். அது மட்டும் இல்லாமல் இந்த லத்தீன் வேர்டை ஞாபகம் வச்சுக்கணும். காம் பேனிஸ், அவ்வளோதான். கம்பெனியை பிரிக்கிறீங்க, அவ்வளோதான். பிரித்தா உங்களுக்கு லத்தீன் வேர்டு கிடச்சிருது. ஒன்று பார்த்தீங்கன்னா டூகெதர், இன்னொன்று பார்த்தீங்கன்னா பிரெட்டு, ஒன்றாக இணைவது, அதுக்கப்புறம் ரொட்டி சாப்பிட்றது. இது ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னாவே இந்த கான்செப்டை நம்மளால் தெல்ல தெளிவாக எழுத முடியும் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. வெறும் நேச்சுரல் பர்சன் மட்டும் கேட்பாங்க கொஸ்டினில், உடனே நம்ம பயந்துடக்கூடாது என்னடா இது அப்படின்ற மாதிரி. ஃபுல்லாக எழுதுங்க. அதாவது நேச்சுரல் பர்சன் எப்படி வராரு அப்படின்றத எழுதுங்க. நீங்கள் ஆர்டிஃபிஷியல் நேச்சுரல்னு ஒருத்தர் இருக்கும்போது கண்டிப்பாக ஆர்டிஃபிஷியல்னு ஒருத்தர் இருக்கும் இருக்கணும் கண்டிப்பாக. ஸோ இவங்க ரெண்டு பேரையும் கம்பைன் பண்ணி எழுதும்போது அந்த பேப்பர் உங்களுக்கு ஃபுல்ஃபில் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்மளுடைய சாரதி லா ஸ்டடீஸில் ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஒன்று ரன் ஆகிட்டு இருக்குது. இதில் இணையணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னாவோ அல்லது நேரடி பயிற்சி வகுப்பில் சேரணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னாவோ கண்டிப்பாக வாட்ஸ்அப் குரூப்பில் இணையணும். இந்த நம்பருக்கு உங்களுடைய பெயர் மற்றும் ஊருடன் நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணிங்கன்னா நான் குரூப்பில் இணைச்சிருவேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இனி வரும் வீடியோக்களில் கம்பெனி லாவை பற்றி மிக தெளிவாக நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.